K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு அட்டகாசமான காளைக்கன்றுகள் வந்திருக்குது. ஒரு அழகான ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய ஒரு நல்ல சோ குவாலிட்டியான நல்ல ஒரு அழகு லட்சணம் கொண்ட ஒரு மயிலக்கன்று கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு கண்ணாக வண்டியிலேருந்து நம்ம இறக்குறோம். இறக்கி தெளிவாக நம்ம விற்பனை பதிவில் என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக நம்ம காமிக்கிறோமுங்க. தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கேட்டுட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல நந்தி சிலையாட்டம் இருக்கக்கூடிய கன்று, மயிலக்கன்று, கிடாரி கன்று. இந்த மாதிரி கன்றுகள் நம்ம சேனலில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மாத காலம் இருக்குங்க. ஒரு மயிலக்கண்ணில் கிடாரி கன்று நல்லா சோ குவாலிட்டியான அமைப்பில் நல்ல திமிழ் கட்டில் புறமாட்டில் நந்த சிலையாட்ட ஒரு கிடாரி கன்று ரொம்ப நாளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு கன்று வந்திருக்குதுங்க. அண்ணா ஒருத்தர் கூப்பிட்டே இருப்பீங்க அரவக்குறிச்சி பள்ளப்பட்டியிலேருந்து. முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொடர்பு கேளுங்க. உங்கள் நம்பர் வந்து நம்ம கூப்பிட்டு பார்த்தோம், ட்ரை பண்ணி நம்பர் வந்து நான் லைன் வரமாட்டேங்குதுங்க. அதை வந்து வீடியோ பதிவில் சொல்லிக்கிறோம். இந்த கண்ணோட டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் பார்த்தீங்கன்னாலும் கூப்பிடுங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டின் கன்று. அதுக்கு அடையாளம் வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி நரம்போடு இருக்குது. நல்ல காம்புகள்னாலும் தெளிவாக இருக்குங்க. கண்ணில் நல்லா தெளிவாக இதிலேருந்து குருத்து ஓடாமல் வளர்த்துனீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் சிறந்த குவாலிட்டியான கண்ணை வந்து சேர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா எல்லா மாடுகள் கண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடு நல்ல கன்று வரும், பால் வர்க்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது கிடையாது. அதுக்குண்டான அமைப்பு அதில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். அதை பார்த்துட்டு நல்ல முறையாக இந்த மாதிரி கண்ணுகளை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வளர்க்க தெரிஞ்சவங்க தாராளமாக வாங்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம், சுழி சுத்தம்ங்க. நல்ல திமிழமைப்பு இருக்கும், கண்ணாமூடி இருக்கும், நல்ல கொம்பு தலையில் இருக்குது, நல்லா நாகரிகமான உடல் தோற்றத்தில் இருக்கும். கால் கருப்போட நல்ல புறமாடி ஏற்றத்துலையும் வால் சனத்துலையும் மடிகாம்பு நல்ல சுருக்கமான மடிகாம்பு, தெளிவான தாமரைப்பூ மாதிரி நல்ல மடிகாம்பில் இருக்குங்க. கண்ணுக்கு எட்டு மாதம் வயது, கழிப்புச் சுழிகள் கிடையாது. ஒரு கன்று வச்சுருந்தாலும் தெளிவான கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கண்ணில் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணை பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். நல்ல நெட்டு போக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கும், குதிரை குட்டியாட்டம் உடல் அமைப்பு இருக்கும், அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா காலக்கண்ணுக்கு இருக்கிற மாதிரி நல்லா ரட்டத்தை உள்ள அமைப்பில் நல்லா மான் குட்டியாட்டம் தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை முப்பத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே போல் வீடியோவுக்கு பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒன்றா கண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் நினச்சதை விட கொஞ்சம் சிறுசாக தெரியலாம், இல்லை நம்ம மனசில் நினச்சதை விட கொஞ்சம் ஒரு துளி பெருசாக தெரியலாம். வீடியோ பதிவில் நீங்கள் வந்து பார்க்குறத விட ஒரு நூல் கம்மியாக இருக்கும்னா நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வாங்குறதுக்கும் உங்களுக்கு வாங்கினீங்கனாலும் தெளிவாக இருக்கும். இல்லை நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிட்டு போகலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு மயிலக்கன்று, நல்ல கோழி மட்டாட்டம் நந்தி சிலையாட்டம் ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல கோபுரம் திமிழாட்டம், நல்ல தெளிவான உடம்பு அமைப்பு, கைகால் ஊக்கம், உடம்புல பாலமறையோட நல்ல பின்மாட்டில் வால் சன்னத்துலேங்க, நல்ல அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் ஒரு ஒம்பது பத்து மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு மயிலக்கன்று, பாலமறையோடு இருக்கக்கூடிய கன்று. சலையிறது கேட்குற நண்பர்களுக்கு கன்று துடிப்பில் நல்லா படபடப்பில் பிச்சு எடுத்து போடும், அந்தளவுக்கு நல்ல படபடப்பில் இருக்கும். கண்ணும் நல்லா பெருமாடாக வந்து சேரக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. கன்று நெட்டு போக்குலையும் சரி, நல்லா ரெட்டநாடி உடம்புலையும் சரி, கையால் ஊக்கத்துலேயும் சரி, நல்லா திமிழ் கட்டில் உடம்புல வந்து நல்லா வெண்மையான பாலமறையோட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கன்றுகளுக்கு இந்த உடம்புல இருக்கக்கூடிய கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கெட்டி தாடையாக இன்னுமே தாடை வந்து அதிகமாக தெரியும். அதே மாதிரி வால் பகுதியும் வந்து உங்களுக்கு சதவால் பட்டவாலாக காமிக்குங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு இந்த உடம்பு இருந்தாலும் நல்லா நாகரிகமான தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் வால் சன்னத்தில் நல்லா ரெட்டநாடி உடம்புல இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவில் பார்க்குறவங்க என்ன வீடியோவில் பதிவிட்டுருக்கிறோமோ அதை மட்டும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. சைடில் நிற்கிறது, பக்கத்தில் நிற்கிற மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களுடைய மாட்டுங்கன்று இருக்கும், இல்லைனா விற்பனையாகி அந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், என்ன வீடியோவில் பதிவிட்டுருக்கிறோமோ அந்த கால்நடையில் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த கன்றெல்லாம் நல்ல ஒரு மாடாகவும் நல்லா உங்களுக்கு பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடு. ரெண்டு உடம்பு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவுல நல்லா பெருவட்டான கண்ணாமொழி தோற்றத்தில் நல்லா ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, இல்லை காயடிச்சு காது வச்சு வண்டிக்கு பழக்கிறதா இருந்தாலும் சரி, சிலையறதுகளுக்கு இந்த கோயில் காளைகளுக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் கன்று நல்லா டாப்பான கன்றுங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு வந்து போட்டு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். கன்று நல்ல பெருமாடாக வந்து சேர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். கொண்டு போய் நீங்கள் வளர்த்துறவங்க இதுலேருந்து நீங்கள் குருத்து வாடாமல் அது கேட்குற தீனி நீங்கள் வாங்கி போட்டு நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான காளையாயிரும். எந்த பயன்பாட்டுக்கு வாங்குகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக இறக்குறதுங்க மயிலக்கண்ணில் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கன்று. நல்ல வால் கொடி, பொறுமாடு ஏற்றம், வால் சன்னம், கைகால் ஊக்கம், உடம்புல அப்படியே சும்மா லம்பாடி காளையாட்டம் நல்ல உடல் புறப்புலைங்க, நல்ல தோற்றம், பின்மாடு ஏற்றம், நல்ல உருட்டு வாலில் தாடகோடி தொங்கல் இல்லாமல் நல்லா அருந்தாடையில் நெட்டு போக்கில் ஒரு பன்னெண்டு குடி உயரத்தில் நல்லா கண்ணாமூடி எடுப்பான கண்ணாமூடி தோற்றத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணுக்கு உயரம் அப்படிங்கிறது பன்னெண்டு புடி இருக்குங்க. வயது ஒரு பதினோரு மாதம் இருக்கும். நல்ல இளவார கன்று. காலையில் நல்ல பெருங்காலையை வந்து நல்லா பெருமாடை வந்து சேரக்கூடிய அத்தனை நல்ல அம்சங்களும் தெளிவான அம்சங்களும் இருக்குது. நீளத்தில் சரியான நீளம்ங்க. நல்லா கைகள் ஊக்கம் இருக்கும். படபடப்பு நல்லா தெளிவான படபடப்பு இருக்குங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பு இருக்குது. நல்லா நந்தி சிலையாட்டு நல்லா நெட்டு போக்கில் தாடை நல்லா அருந்தாடையில் நல்லா குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்போட நல்ல கண்ணாக தேடி தேடிட்டு இருக்கிறவங்க. ஒரு பதினோரு மாதம் இருக்குங்க வயது. அதுபோக வந்து உயரம் அப்படிங்கிறது பன்னெண்டு உடி இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் நெத்தி சுழி, புடஞ்சுழி, முதுகு சுழி எல்லா சுழியிலும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குங்க. விதர்கள் ரெண்டு விதர்கள் தெளிவாக இருக்கும். ஓட்டம் பிடிச்சோன்னா நல்ல வாழை சிட்டு எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு நல்ல ஓட்டம் பிடிக்கிற அளவுக்கு நல்ல தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் ஓகேங்க. நேரில் வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வந்துக்கலாம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் தனித்தனியாக வர்ணித்து சொல்ல வேண்டியது இல்லைங்க. கண்ணை பார்த்தாவே ஓவியத்தில் நல்லா சிறந்த ஓவியமான கண் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு விலையில் ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாமுங்க. தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்ந்து கேட்டு எடுத்துக்கங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.